அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று நாம் சொல்லியிருந்தோம், அதாவது லைவில் போட்டிருந்தோம், ஐநூற்றி அஞ்சு பெருக்கள் எட்நூற்றி தொண்ணூத்தாறு தான் கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பது இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ இந்த மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி எட்டு, நாலாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் அதாவது ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தஞ்சு ஜீரோ முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூறு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபது இரநூத்தி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நாலு இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தொன்று பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு எழுநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து இரநூத்தி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் சிக்ஸ் ஜீரோ முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. அதாவது ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்போது அறுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. எழுநூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பது நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. இரநூறு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தெட்டு எட்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தொன்று முந்நூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று நானூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபது. இதில் நாலாம் நம்பரும் ஜீரோ. இன்னைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து எட்டு நாள் ஆச்சு. அதாவது மா ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் என்ன மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இந்த பதினேழு நாள் ஆச்சு. அதாவது மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு.
மூணாம் நம்பர் சி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ் ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு நண்பா, அதாவது இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் நாலாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அதாவது நாலு ஜீரோ எட்டு. நேற்று பார்த்தோம்னா ஐநூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதே ஜீரோ தூக்கி அப்படியே பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி எட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நாலாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சி போர்டில் எட்டாம் நம்பர் முப்பத்தி மூணு நாளுக்கு அப்புறம், அதாவது ஒரு மாதம் தாண்டி இன்றைக்கி எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. அதுவும் போக மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க பி போர்டில். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பா நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணுறோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தேடு ஒன்று, பெருக்கு பெண்டிங் சார்ட் முறை மெத்தேடு ஒன்று. இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டு முறை மெத்தடுமே பாஸ் ஆகிருக்கு. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா பெண்டிங் சார்ட் முறையில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் வரும் சொல்லியிருந்தோம், அதே மாதிரி வந்திருக்கு. அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நானூற்றி எண்பது இதிலிருந்து வரலாம்னு சொல்லியிருந்த பெருக்கல் முறை மெத்தடில் இதை த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ரெண்டு மெத்தட் முறையுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.